இந்த மாதிரிங்க சுக்குட்டிக்காயில் புளிக்குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சாதம் போட்டு அப்புறம் இந்த குழம்பை நீங்கள் அடிக்கடி செய்வீங்க, ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துங்க ஒரு பேனில் எண்ணெய் விட்டுங்க கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் போட்டது பொரிஞ்ச பின்னாடிங்க இன்றைக்கி நான் பாதி சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கிறேனுங்க. முழுசாக சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஒரு 7-8 பல் பூண்டுங்க போட்டு அது ரெண்டும் நல்லா வணங்கின பின்னாடிங்க கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் தக்காளி வேணுன்னா சேர்த்திக்கோங்க. எங்களுக்கு வந்து புளியே போதுங்க, அதனால் தக்காளி சேர்த்துலிங்க. தக்காளி சேர்த்துனிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி புளியோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. காரத்திற்குங்க வரமிளகாய் தூளுங்க, மல்லித்தூள், மஞ்சத்தூள் மூணும் போட்டுங்க. கருக விடாமல் நல்லா அதோட பச்சை வாசம் போன பின்னாடிங்க நல்லா ஒரு கையளவு தேங்காய் பூ சேர்த்திக்கோங்க. போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிங்க. ஆறுன பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு அடித்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பேன்லிங்க நல்லெண்ணெய் விட்டுங்க. கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச பின்னாடிங்க கொஞ்சமாக வெந்தயம்ங்க, மறுபடியும் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா போட்டுங்க ஒரு வணக்கு வணக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் வேணாலும் தக்காளி பழம் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமுங்க சுத்தம் பண்ணி வச்ச சுக்குட்டிக்காயை போட்டுங்க. அதோட நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. அது வணங்கின பின்னாடிங்க நம்ம வந்து மிளகா அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா மிக்சி ஜாரில், அதை ஊற்றிங்க. தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிங்க. உப்பு போட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கிறதுக்கு விடுங்க. அது நல்லா கொதித்த பின்னாடிங்க அதுக்கப்புறம் புளித்தண்ணியை அது கூட சேர்த்திக்கோங்க. புளித்தண்ணி சேர்த்தின பின்னாடிங்க அதுவும் மறுபடியும் நல்லா கொதிச்சுங்க. அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு நம்மளோட குழம்பு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிருங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குதுன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.